எல்லோருக்கும் வணக்கம். செங்கதிர் அவர்களுடைய மொழியாக்கத்தில் வந்திருக்கக்கூடிய கபீரனுடைய கவிதைகளின் தொகுப்பான புன்னகைக்கும் பிரபஞ்சம் வெளியீட்டு விழாக்காக என்னை அழைத்த செங்கதிர்க்கும், எனக்கு முன்னாடி மிகச்சிறந்த ஒரு உரையை வழங்கிய நண்பர் சந்துருக்கும், இங்கே இருக்கக்கூடிய எல்லோருக்குமே என்னுடைய முதல் வணக்கம். அந்த புத்தகத்தை அவர் எனக்கு மொழிபெயர்த்துட்டு இருக்கிற தருணத்திலேயே சொன்னார். அதுக்கப்புறம் புத்தகம் வெளியான போதும் தந்தார். நான் கபீரை கொஞ்சம் ஆங்கிலத்தில் வாசிச்சிருக்கிறேன். எனக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தியில் நான் படிக்கக்கூடியவன் அல்ல. நல்லா ஆங்கிலத்தில் நான் படிக்கும்போது தாகூர்னுடையதை தான் முதல்ல படித்தேன். எனக்கு அது பெரிய அவ்வளோ விருப்பமான மொழிபெயர்ப்பாக இல்லை. ஆனால் ஒரு நேர்காணலில் நான் ஒன்று ஒரு தகவல் படித்தேன். சஸ்லாவ் மிலாஸ் வந்து இதை மொழிபெயர்த்திருக்கிறார். எனக்கு மிலாஸ் மேலே ஒரு மிகப்பெரிய அபிமானம் உண்டு. அவர் ஒரு நோபல் பரிசு பெற்ற மிகப்பெரிய கவிஞர். அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். அவருடைய ஒரு நேர்காணலில் சொல்கிறாரு, நான் இந்தியாவையே கபீராகத்தான் பார்க்கிறேன், இந்தியாவினோட ஒரு ஒப்பற்ற கவியாக நான் வந்து கபீரை கருதுகிறேன். ஏன்னா அவர் மதத்துக்குள்ளும் இருக்கிறார், மதத்துக்கு வெளியிலையும் இருக்கிறார். மதத்துக்குள்ளும் இந்தியா இருக்கிறது, மதத்துக்கு வெளியிலையும் இந்தியா இருக்கிறது. அவரை அணுகுவதன் வழியாக இந்தியாவை அணுக முடியும்னு அவருடைய ஒரு இன்டர்வியூ படித்த பின்னாடி பிறகு தேடி படிக்க ஆரம்பித்தேன். அப்படி தான் நான் கபீரை தொடர்ந்து போனேன், படித்தேன். ஆனால் தமிழில் கபீரனுடைய கவிதைகளை படிப்பதும் ஆங்கிலத்தில் படிப்பதும் முற்றிலும் வேறான ஒரு அனுபவம். தமிழில் படிக்கும்போது எனக்கு முதல்ல அதை மனதிலிருந்து நீக்குவதற்கு தான் ஒரு நாள் இரண்டு நாள் தேவைப்படுது. அந்த மனதில் இருக்கக்கூடிய அந்த அது உருவாக்கின ஒரு கருத்தை பதிவுகளை எல்லாம் நீக்கிட்டு தான் தமிழில் படிக்கணும். தமிழில் இதை நான் வந்து ஒரு நேரடியான புத்தகத்தை போல், கபீர் அப்படிங்கிறவர் வந்து எங்கேயோ காசியில் பிறந்தவர், அதெல்லாம் மறந்துட்டு தமிழில் நேரடியான ஒரு கவிதை தொகுப்பை படிப்பது போல் படிக்கலாம் அப்படின்னு தான் வந்தேன். அதை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட உரையாற்றலாம்னு நினைக்கிறேன். தேவதச்சனுடைய ஒரு கவிதை இருக்கிறது. அந்த கவிதையில் அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்ன அப்படின்னா, தெரு ஓரத்தில் இருக்கக்கூடிய தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீரில் தெரு விளக்கினுடைய நிழல் வந்து பட்டு ஒளிர்ந்துட்டுருக்கு. ஒரு நாய் ஒன்று தண்ணீர் குடிப்பதற்காக வந்த நாய் தெரு விளக்கினுடைய நிழலை விளக்கி அந்த தண்ணீரை குடித்து போகிறது அப்படின்னு ஒரு வரி எழுதியிருக்கார். இன்னும் ரொம்ப அழகாக சொல்கிறதா இருந்துச்சுன்னா, ஒரு விளக்கினுடைய வெளிச்சம் தண்ணீரில் படும்போது ஒரு நாய் எப்படி அந்த வெளிச்சத்தை தனியாக எடுத்துகிட்டு தண்ணீரை குடிச்சிருது, தெரு விளக்கினுடைய நிழலை குடிக்கலையே அது. யோசித்து பார்த்தால் மிக பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கவிதை அது. நான் திரும்ப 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 அதை யோசிச்சுட்டே இருப்பேன். அந்த நாய் குடிக்கும்போது அந்த அதன் மீது ம மிதந்துக்கிட்டு இருந்த அந்த பிம்பம் என்ன ஆனது? இப்போது ஜென் கவிதை படிக்கும்போது தோன்றியது அந்த மாதிரி தண்ணீரில் விழுந்த நினைவு வந்து கரை நிலவு கரைந்து போகிறதில்லை அப்படின்னு. கிட்டத்தட்ட அதுக்கு நிகரான ஒரு வரியைத்தான் தேவதச்சன் எழுதியிருக்கிறாரு. ஒரு நாய்க்கு வந்து அப்போ ஏதோ ஒரு சூட்சுமம் தெரிகிறது. என்னென்னா, அதன் மீது ஒளிர்ந்து கொண்டிருப்பதை தாண்டி நீரை அறிந்திர முடியும் போல இருக்குது அப்படின்னு.
கிட்டத்தட்ட கபீரை படிப்பது எப்படி என்பதற்கு நான் அதைத்தான் ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டேன். மேலே இருக்கக்கூடிய எல்லாமே அதனுடைய பிரதிபலிப்புகள். அதை தாண்டி அந்த தண்ணீரை குடி, அந்த தண்ணீரை குடிக்க முற்படுகிறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை, எல்லாமும் அதில் பிரதிபலிக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த பிரதிபலிப்புங்கிறது வந்து வெறும் கண் காணுகிற தளம், தண்ணீருங்கிறது நீ உட்கொள்ளக்கூடிய இடம், வந்து உட்கொள்வதற்கு அது வந்து தடையாக இருக்காதுன்னு. அப்படி தான் நான் கபீரை படிக்க ஆரம்பித்தேன். முதல்ல எனக்கு தோன்றியது வந்து கபீர் யார், கபீர் யார்? கபீர் வந்து ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக வாரணாசியில் வசித்தவர். அவருடைய வாழ்க்கையை பற்றி நிறைய கதைகளும் இருக்கிறது, வரலாற்று பூர்வமாகவும் சொல்கிறாங்க. ஆனால் யாராலையும் உறுதியாக இந்த ஆண்டு பிறந்தார், இந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டு வரை வாழ்ந்தார்னு சொல்ல முடியல. பலவேற பொதுவாக ஒரு பதினாலாம் நூற்றாண்டினுடைய இறுதியில் பதினைந்தாம் நூற்றாண்டுடைய தொடக்கம் வரைக்கும் வாழ்ந்தவர் அப்படிங்கிறது இருக்குது. வாரணாசியில் அவர் வாழ்ந்ததுக்கானதெல்லாம் இருக்குது. ஆனால் கபீர் வந்து எதையும் எழுதவே இல்லை, எல்லாமே அவர் பாடினார். ஒரு பாட்டை பாடலாக கேட்பதற்கும் அதை நாம் வந்து அச்சிட்டு படிப்பதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. குறிப்பாக எப்படின்னா, நீங்கள் நாட்டுப்புற பாடல்களை எல்லாவற்றையும் அச்சிட்டு படிக்கும்போது அதில் ஒரு விந்தையும் இருக்காது. அந்த பாடல்களை நீங்கள் பாடி குரலோடு கேட்டால்தான் அந்த பாடல் உங்கள் மனதுக்கு போய் சேரும். நான் எப்பவும் சொல்லுவேன், நாட்டுப்புற பாடல்களை எப்படி காகிதத்தில் பார்க்கும்போது நாயினுடைய நிழலை பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். நிழல் குறைக்கவே குறைக்காது. ஆனால் நிழல் நாய் மாதிரி தான் இருக்கும். நான் குறைக்கிற நாயை குறைக்க வைக்க குறைக்கிற இந்த தருணத்தில் தான் கேட்கணும், நிழலை பார்க்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் அதை அச்சில் படிக்க விரும்புகிற ஒரு நூறு வருடம் தனியாக இருக்குது. இந்த அச்சில் படிக்க விரும்புகிறவர்களுக்கு அந்த பாடல்கள் தொகுக்கப்பட்டு அச்சில் வந்ததன் வழியாக ஒரு மௌன வாசிப்புக்கு உட்படுத்தப்படுது. அதனால் தொடர்ச்சியாக பாடி நேரடியாக கேட்டு கொண்டாடப்பட்டு பெரிய ஒரு திரளால் வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் கொண்டிருந்த வடிவம் அது. அப்படி தான் கபீரும் பாடியிருக்கார். கபீர் யாருக்கு பாடினார்? கபீர் யார்? கபீர் வந்து ஒரு அடித்தட்டு சமூகத்தை சேர்ந்தவர். இன்னும் சொல்லப்போனால் ஒரு விலக்கப்பட்ட ஜாதி, ஒடுக்கப்பட்ட ஒரு ஜாதியை சேர்ந்தவர். அந்த ஜாதியில் அவர் வந்து பிறந்தாரான்னு தெரியாது, ஆனால் அந்த பெற்றோர்களால் வளர்க்கப்பட்டவர். யாருக்கு பாடினார்? அவர்களுக்கு தான் பாடினார். யாரை எதிர்த்து பாடினார்? அந்த நகரவாசிகளை எதிர்த்து பாடினார். அந்த நகரவாசிகளில் யார்? பெரும்பாலும் பிராமணர்கள், உயர்தட்டு மக்கள். அவர்களுக்கு இருந்த ஒரு சடங்கு சம்பிரதாயங்கள், வழிபாடுகள், அவர்களுடைய இறை நம்பிக்கைகள், இதற்கு மாறாக அவர் ஒரு பாட்டை பாடுகிறார். பாடும்போதெல்லாம் தன்னையே அவர் முன்னிறுத்துகிறார். தான் யாருன்னு அவர் சொல்லி ஆகணும், சொன்னால்தான் தெரியும் நான் கபீர். இன்னொன்று, அவர் கபீர் பாடின பாட்டை இன்றைக்கு வரைக்கும் பாடுகிறவர்கள் யார்? பெரும்பகுதி அவர்கள் தான். அடித்தட்டு மக்கள் கூட்டம் கூட்டமாக பாடுறாங்க. நான் பல முறை அதை கேட்டிருக்கேன். எனக்கு கூட சங்கத்திட்ட சொன்னேன், மால்வா மத்திய பிரதேசத்துலையோ ராஜஸ்தான்லேயோ எங்கேயோ போனீங்கன்னா இரவு முழுக்க அவங்க உட்காந்து கொட்டகை போட்டு கூடி பாடுவதை கேட்டிருக்கிறேன். அந்த பாட்டு தெரியாது, ஆனால் அவர்கள் கூடி பாடுகிற போது ஏற்படக்கூடிய சந்தோஷமும் அவர்களுடைய அந்த ஆராதனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய உத்வேகமும் அவரை இத்தனை நூற்றாண்டுகளாக உயிரோடு வச்சுட்டே இருக்குது. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கார். அவர் ஒரு தெய்வமா அப்படின்னா தெய்வம் இல்லை. ஒரு ஒரு ஞானியா அப்படின்னா ஞானியை தாண்டியவர். அப்போ அப்போ இதில் ஒரு வரி எழுதியிருக்காங்க, நல்ல வரி வந்து கடவுளாகிய ஒரு கவிஞர் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு. ரொம்ப சரியான ஒரு இடம் தான் சொல்லுவேன். ஆனால் கடவுள் இல்லை, அவர் கடவுள்னா மர்மம் வந்து சேர்ந்துடும். இன்னும் சொல்லப்போனால் அந்த கடவுளை பற்றி இவருக்கே ஒன்று இருக்குது, அவருக்கு உருவம்லாம் கொடுக்க வேண்டாம், உருவமே இல்லாமலே இருக்கலாம் அப்படின்னு கபீர் என்ன விரும்புகிறாரோ அதை வந்து ஒரு கவிதையின் வழியாக தான் வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கி வரைக்கும் அவரை பாடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம ஒரு பாட்டை முதன் முதலாக அச்சிட்டு அச்சிட்ட வடிவத்தின் வழியாக மௌனமாக வாசிக்க தொடங்குகிறோம். மௌனமாக வாசிக்க தொடங்குகிற போது நமக்கு இருக்கக்கூடிய முதல் இது வந்து என்னென்னா அதோடைய குரல் போயிடுது. இப்போது அவங்க மேடையில் வந்து அந்த வாத்திய க பாடுறதுக்காக அவங்க மைக்கை சரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அரங்கத்துலேருந்து ஒரு அம்மா சொன்னாங்க, கபீர் வந்து இப்படி மைக்கில் பாடலையே அப்படின்னு. இது ரொம்ப சரியாக இருந்தது. மைக் இல்லை, இந்த நவீன ஒலிபரப்பு கருவிகள் இல்லை, இசை இல்லை, நான் நேரடியாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதன்ட்டு ஏதோ பாடுறார். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் கபீரை அணுகுவதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது. அது கபீரை திறந்து விட்டிருக்கிறார். இறை நம்பிக்கையற்ற ஒருவனுக்கு, நான் இறை நம்பிக்கையற்றவன், இறை நம்பிக்கையற்ற ஒருவன் சமய கவிதைகளை எப்படி அணுகுவது, அல்லது இறை நம்பிக்கையற்ற ஒருவனுக்கு சமய கவிதைகள் என்ன செய்கின்றன, அதை தான் நான் பேச நினைக்கிறேன். இறை நம்பிக்கையற்றவனுக்கும் சமய கவிதைகளினுடைய அந்த ஆன்மா தேவைப்படுது. அதனுடைய தூய்மையும் அதனுடைய வசீகரமும், இன்னும் சொல்லப்போனால் அதனுடைய உன்னதமான கவித்துவமும் தேவைப்படுது. நான் அப்படி தான் தேவாரம் திருவாசகத்திலிருந்து தமிழினுடைய மிக முக்கியமான பக்தி இலக்கிய க பாடல்கள் எல்லாவற்றையும் படிக்கிறேன். அப்படி படிக்கும்போது அந்த பாடல்களில் இருக்கக்கூடிய அந்த பராபரமே சிவனே அப்படிங்கிற சொல் தான் எனக்கு, அது ஒரு இறை உருவம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அதை நான் மற்ற சொல்களினுடைய ஒரு சொல்லை போல தான் எடுத்துக்கிறேன். இப்போ கபீரையும் ஒரு இறை நம்பிக்கையற்ற ஒருவர் இறையின் அவனுடைய அந்த ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு வழி, நீங்கள் ஏதாவது ஒரு சமயத்துக்குள்ளேருந்து தான் ஞானத்தை அடைய முடியும். நீங்கள் எந்த சமயத்தை வேணாலும் சார்ந்திருக்கலாம், ஆனால் சமயம் ஒன்று தான் ஞானத்தை அடைவதற்கான அந்த வாசல். அந்த வாசலின் வழியாக போய் நீங்கள் வந்து சமயத்தினுடைய ஒரு வழிமுறைகளை அல்லது அதை கடந்து மறுத்து உள்ளே போகலாம். ஆனால் ஞானமும் சமயமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய விஷயங்கள் அல்ல, ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஞானம் அடைவதற்கு, அந்த ஞானத்தை ஒருவன் பெற்றதற்கு பலவேறு வழிகள் இருக்கிறது. அந்த வழிகளை காட்டியவர்கள் ஏராளமாக இந்தியாவிலேயே இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக சில கவிஞர்களை நான் அவர்களை ஒரு மிகப்பெரிய ஞானிகளாகத்தான் கருதுவேன். ஏன்னா அவர்கள் கவிதையின் வழியாகவே அந்த ஞானத்தினுடைய நிலையை அடைஞ்சிருக்காங்கன்னு அப்படி தான் நான் கபீரையும் பார்க்கிறேன். அவர் முதல்ல எனக்கு ஒரு பெரும் கவி, ஒரு மகாகவி அப்படின்னு அவரை சொன்னால் அதுக்கு பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை அவர். அவருடைய கவிதையின் உள்ளூடாக என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, திரும்ப திரும்ப அங்கே இருக்கக்கூடிய ஜாதிய ஒடுக்குமுறைகளை, அங்கே இருக்கக்கூடிய சடங்குகளில் இருக்கக்கூடிய இதுகளை, இன்னும் சொல்லப்போனால் புனிதம் என்று எதெல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கிறதோ எல்லா புனிதங்களையுமே கபீர் வந்து கேள்விக்குட்படுத்துகிறார். அது இஸ்லாமியத்தினுடைய இதாக இருக்கலாம், இந்து சமயத்தினுடையதாக இருக்கலாம். அந்த ரெண்டையுமே அவர் வந்து தொடர்ந்து கேள்விக்குட்படுத்துகிறார். கேள்விக்குட்படுத்துறதன் வழியாக அவர் என்ன சொல்கிறார், இது ரெண்டுலேயும் இல்லை இறைவன், இதை ரெண்டையும் தாண்டி இருக்கிறாரு.
கடந்து இருக்கிறாரு. நீங்கள் அவரை பாருங்களேன் அப்படிங்கிறாரு. எந்த அளவுக்கு சொல்கிறாரு அப்படின்னா, அந்த புனித த நீரில் கங்கையில் வழிபட்டால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னா அதில் இருக்கக்கூடிய தவளைக்கு கிடைச்சிருக்குமேன்னு சொல்கிறார். அப்போது அது ஒரு வேடிக்கைக்காக சொல்லப்பட்டதல்ல. இன்னொன்று, அப்படி ஒரு எதிர்ப்பு குரலை ஒருவர் கவிதையில் வெளிப்படுத்தினார். அவருடைய காலகட்டம் நம்ம காலகட்டம் போலெல்லாம் பெரிய ஜனநாயகத்தில் நம்பிக்கையுடைய காலகட்டமும் அல்ல. கபீர் நிச்சயம் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சமூகம் இது போன்ற அந்த சமூகத்தினுடைய மத சடங்குகளை, மத நம்பிக்கைகளை, மதம் காட்டுகிற பாதையை மறுக்கிற ஒரு மனிதனை எளிதாக அனுமதித்திருக்காது. நிச்சயமாக அவர் அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியல, என்ன நடந்துச்சு, கபீருக்கு வந்து எதிர்ப்புகள் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன மாதிரியான எதிர்ப்புகள், அதை எப்படி எடுத்தாங்க, இந்த பாடல்களை அன்றைய சமூகம் எப்படி ஏற்றுக்கிட்டது. இன்னொன்று, காசி மாதிரி ஒரு நகரமே வந்து ஒரு சிவனை முதன்மைப்படுத்திய நகரம். காசியே சிவன் தானே. ஆனால் அந்த நகரத்தில் ஒரு ஒரு முழுக்க ராமனை முதன்மைப்படுத்தி பாடுறாரு. ராமன் தான் அந்த பாடல்கள் எல்லாத்துலேயும் ராமனாக வாரான். அவர் ராமன்கிறது ஒரு குறியீட்டு சொல்லாக இருந்தால் கூட ஒரு மு புகழ்பெற்ற சிவ ஸ்தலத்தில் சிவனை வந்து அந்த காசி நகரமே வந்து ஆராதிக்கிற ஒரு இடத்துல இருந்துட்டு இப்படி ஒரு குரல் ஒலிக்குதுங்கிறதெல்லாம் வியப்பாக இருக்குது. அப்படி பார்த்தால் நான் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி செங்கதிர் புத்தகம் கொடுத்த உடனே கபீரை பற்றி வேறு வேறு படிக்கலான்னு தேடிட்டு இருக்கும்போது ஒரு ஓவியம் ஒன்று பார்த்தேன். அது ராஜம் அவர்கள் வரைந்த கபீரை பற்றி ஒரு ஓவியம், மிக பிரமாதமான ஒரு ஓவியம். நான் நிறைய கபீர் பார்த்திருந்தாலும் இவர் வரைந்த ஓவியம் வந்து மிக அற்புதமான ஒரு ஓவியம். அந்த ஓவியத்தில் கபீர் வந்து நெசவு செய்துக்கிட்டு இருக்காரு. அவரோட முன்னாடி மூணு பேர் அமர்ந்து இருக்கிறாங்க. ஒரு ஒரு பகுதியினர் இந்துக்கள், ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், ஒரு பகுதி சீக்கியர்கள். இந்த மூன்று பேரும் அவர் கபீருக்கு முன்னாடி அமர்ந்திருக்கிறாங்க. கபீரனுடைய தலைக்கு பின்னாடி ஒரு ராமன் வில்லேந்தி நிற்கிறார். அப்படி ஒரு படத்தை அவர் வரைஞ்சிருக்கார். அந்த படத்துக்கு கீழே ஒரு குறிப்பு இருக்குது. அந்த ராமனுடைய கணை இருக்காது, அதில் அம்பு இல்லாத ஒரு வில் மட்டும்தான் இருக்கும். அந்த கணையை அவர் வரையலை வரையலை வேணான்னு நினைக்கிறாரு, விட்டுருக்காரு. அதை படிக்கும்போது தோண்டியது என்ன அப்படின்னா, ஞானம்ங்கிறது வந்து அந்த கணை இல்லாமல் ஒரு வில்லை எய்வது இருக்குது இல்லையா? நீங்கள் ஒரு வில்லை எய்யணும், ஆனால் அதில் வந்து ஒரு அம்பு இருக்காது, அம்பு கிடையாது உங்களுக்கு. எவன் ஒருவன் வந்து நீங்கள் தன்னோட அம்பை இல்லாமலே ஒரு வில்லை செலுத்துகிற மனப்பக்குவம் கொண்டிருக்கிறானோ, வில்லை செலுத்த முடியுமோ, அவன்தான் ஞானி. அவன் என்ன சொல்கிறான், நான் தான் அம்பு, எனக்கு இன்னொரு இன்னொரு அம்பு இல்லை. தன்னை செலுத்த ஒரு வில்லை ஒருத்தன் வந்து முன்னெடுக்கிறான். அந்த முன்னெடுக்கிற வில்லை கொண்டு ஒருத்தர் அதை எதில் இருந்து எதுக்கு செலுத்துகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அது வந்து ஒரு ஒரு பெரிய ஞானத்தினுடைய உச்சமாக இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு அப்படி என்ன கபீர் சொல்ல விரும்புகிறாரோ அல்லது சொன்னாரோ அல்லது எது கபீரனுடைய கவிதைகளின் வழியாக நம் மனதை போய் தொடுகிறதோ அது ஒரு அம்பு இல்லாமல் எய்யப்பட்ட ஒரு வில்லிலிருந்து உருவானது தான் அப்படின்னு எனக்கு தோணுது. அப்புறம் அவர் ஒரு நெசவாளியாக இருக்கிறார். அது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம். ஏன்னா ரொம்ப நுட்பமாக செய்யப்படக்கூடிய ஒரு வேலை அதுதான். ஒவ்வொரு நூலும் தனித்தனியானது. அந்த எல்லா நூலையும் ஒன்று சேர்த்து ஒரு உடையை நாம் நெய்கிறோம். அந்த நெய்யக்கூடிய உடையில் முதல்ல அவங்க எல்லா நூலையும் முடிச்சு போட்டே வராங்க. ஆடை ஆன உடனே எல்லா முடிச்சுகளும் ஒழிக்கப்பட்டுருது. ஒரு முடிச்சு கூட நம்மளோட ஆடையில் கிடையாது. எல்லா முடிச்சும் சுத்தமாக நீக்கப்பட்டுருது. இதை விட வேற ஒரு உதாரணமாக வாழ்க்கையை சொல்லவே முடியாது. ஓராயிரம் முடிச்சுகளோடு நீங்கள் போட்டு போட்டு ஒரு ஆடையை நெய்து முடிவில் எல்லா முடிச்சுகளையும் வெட்டிட்டு நீங்கள் ஒரு புத்தாடையை கொடுத்துட்றீங்கன்னா எப்படி இருக்குது? கபீரே எங்கேயோ ஒரு கண்ணியில் படித்தேன், எனக்கு ரொம்ப விருப்பமான அந்த வரி அது என்னென்னா, கடவுள் மனிதனை பிறக்க வைக்கும்போது அவனுக்கு ஒரு புதிய ஆடையை அணிவித்து பிறக்க வைக்கிறார். அந்த ஆடையோடு தான் அவன் வாழ்கிறான். அவன் இறந்தபோது அந்த ஆடையை திருப்பி கொடுத்துட்றான். அந்த ஆடையின் பெயர் தான் அவனது சுவாசம் அப்படின்னு ஒரு வரி எழுதியிருக்கிறார். அதுவரைக்கும் எனக்கு தெரிந்த, நான் படித்த, பார்த்திருந்த சுவாசத்தை பற்றிய எல்லாமும் இந்த ஒரு வரியின் வழியாக அப்படியே மாறிடுது. என்ன அப்படின்னா, திடீர்னு நான் பிறக்கும்போது ஒரு சுவாசங்கிற ஒரு புத்தாடையை அணிந்து கொண்டு பிறக்கிறேன், அந்த ஆடையைத்தான் நான் கடவுள்கிட்ட திருப்பி கொடுத்துட்றேங்கிறது என்ன ஒரு அற்புதமான ஒரு வரி பாருங்கள். இப்போ கபீர் என்ன சொல்கிறாருன்னா, தான் நெசவாளராக இருப்பதன் வழியாக அந்த நெசவையே ஒரு உருவகப்படுத்துகிறார். அந்த நெசவு நெய்வதன் வழியாக இருக்கும் நிறைய கவிதைகள் இதில் இருக்குது. நெசவாளி தனக்கான ஆடையை நெய்யத் தொடங்கினால் அந்த ஆடையை அவனால் நெய்து முடிக்க முடியாதுன்னு இன்னொரு கவிதை சொல்லுது. இன்னொரு வரி அவருடைய ரொம்ப பிரமாதமான வரி இருக்குது. வாழ்க்கை மரணம் என்பது வேறு வேறு அல்ல, வலக்கையையும் இடக்கையையும் போன்றது தான், ஒரே அளவு உள்ளது தான். ஒவ்வொரு முறை படிக்கும்போதும் வலக்கையும் இடக்கையும் பார்த்தால் போதும் எனக்கு, வாழ்க்கையும் மரணமும் வேறு வேறானது அல்ல, ஆனால் அது ஒரு வலக்கையும் இடக்கையும் போல சமமாகத்தான் இருக்கு அப்படின்னு. அப்போ அவர் அவர் கண்டறிகிறார்னு தான் நான் பார்க்குறேன். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை உடலை உடலை வந்து நமக்கு இருக்கக்கூடிய மதிப்பீடுகளை கடந்து போக பார்க்குறார், கண்டறிய ஆரம்பிக்கிறார். உடலை இயக்குகிறது எது அப்படின்னு பார்க்குறார். உடலை எதற்கெல்லாமோ ஒப்பிட முடியுமோ எல்லாம் பாத்திரத்துக்கு ஒப்பிடுறாரு, படகுக்கு ஒப்பிடுறாரு, பொருளுக்கு ஒப்பிடுறார், நிறைய ஒப்பீடுகளை செய்கிறார். அப்படி செய்கிற நேரத்திலெல்லாம் அவர் அந்த பாடலினுடைய இறுதிக்கு வரும்போது ஒரு ஞானியாகவும், பாடலை தொடங்குகிற நேரத்தில் ஒரு கவிஞராகவும் தான் இருக்கிறார் அப்படின்னு எனக்கு தோணுது. இன்னொரு கபீரோட ஒரு முக்கியமான வரி படித்தேன். போருக்கு செல்கிறவன் வாளினுடைய வலிமையை தான் சோதிப்பான், அதன் அலங்கார உடை வாளினுடைய அலங்காரத்தை பற்றி கவலைப்பட மாட்டான். களைத்து போய் வருகிறவன் தூங்கத்தான் முயற்சிப்பான், சொகுசான படுக்கையை தேட மாட்டான். அப்போது இந்த பிறப்புக்கு அல்லது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கிறதுன்னு நீங்கள் நினைத்தீங்கன்னா அந்த வாழை ஏந்துங்களே தவிர நீங்கள் அதனுடைய உரையை பற்றி, அதில் இருக்கக்கூடிய அலங்காரத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு.
இதெல்லாம் சொல்வதன் வழியாக, இதெல்லாம் கபீர் வந்து ஒரு மனிதனுக்கு புகட்டுவதன் வழியாக என்ன உண்மையில் செய்ய விரும்புகிறார்? என்ன உண்மையில் செய்ய விரும்புகிறார்னா, அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய துயரங்களிலிருந்து அவர்களை இவரால் விடுவிக்க முடியாது. பொருளாதார ரீதியாக அவர்களை விடவும் இவர் மிக கடினமான நெருக்கடியான சூழலில் இருக்கார். ஓஷோ வந்து ஒரு கபீரை பற்றி ஒரு டாக் கொடுத்துருக்காரு, கேட்டு பாருங்கள். அதில் அவர் சொல்கிறாரு, அவருக்கு கபீருக்கும் அவரோட பையனுக்குமே சண்டை, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிடிக்காதவர்களாக இருந்தாங்கன்னா, அது நிஜமாக இருந்தார்களா அவர்கள்லாம் உண்மையான்னு தெரியாது. ஆனால் தன்னுடைய மீட்சி என்று அவர் கருதுவது, நீங்கள் இந்த வாழ்க்கையை வாழ்கிற தருணத்தில் இந்த வாழ்க்கை உங்களுக்கான வெறும் இந்த லௌகீகம் மட்டுமல்ல அப்படின்னு சொல்ல தான் பார்க்குறாரு. உண்மையில் அப்படி தான் நடக்குது நண்பர்களே. நாம் கண் விழிக்கிற நேரத்தில் ஒவ்வொரு நாளும் இந்த முழு பிரபஞ்சத்தில் தான் கண் விழிக்கிறோம். ஆனால் நம்மளுடைய அறையில், என்னுடைய படுக்கையில் கண் விழிக்கிறதா நான் நினைக்கிறேன். ஆனால் நான் கண் விழிக்கலை. கண் விழிப்பது இந்த பிரபஞ்சத்தில் தான் கண் விழிக்கிறேன். கண் மூடும் போதும் இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து தான் மூடுது. ஒரு மொத்த பிரபஞ்சத்தையே என்னுடைய கண்ணை மூடுவதன் வழியாக என்னால் மூடிட முடியும் தான், எல்லாராலையும் முடியும் தான். ஆனால் அவ்வளோ பெரிய பிரக்ஞையை தான் நம்ம அடையலை. ஒரே ஒரு அறைக்குள்ளே, ஒரு படுக்கைக்குள்ளே, ஒரு வீதியில், ஒரு இடத்துல நம்மளுடைய பிரக்ஞையினுடைய அளவு சின்னதாக இருக்கிறதுனால அல்லது அப்படி ஒரு வரையறை செய்யப்பட்டதுனால நாம் நம்மளை பற்றி அப்படி ஒன்று வச்சுருக்கோம். இல்லைன்னா எல்லாரும் எல்லா தருணங்கள்லையும் நீங்கள் தொடர்ந்து ஒரு பிரபஞ்ச இயக்கத்தினுடைய பகுதியாக தான் இருந்துக்கிட்டே இருக்கிறீங்க. பிரமிள் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அந்த கவிதையில் பிரமிள் சொல்கிறாரு, இன்னமும் உடையாத ஒரு நீர்க்குமிழி ஜீவிப்பதற்காக கடலை நோக்கி செல்கிறது அப்படின்னு. ஒரு ஒரு நீர்க்குமிழி இன்னும் உடையலை, ஆனால் அது வாழணும்னு விரும்பினா ஒரு பெரிய கடலில் போய் சேருது. ஆனால் கடலில் சேர்ந்த பிறகு நீர்க்குமிழிக்கு என்று ஒரு தனி வாழ்க்கை இருக்குமா தெரியாது. கபீர் ஒரு பாட்டில் சொல்கிறாரு, ஒரு துளி நீர் கடலில் விழுறது உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆனால் கடலே ஒரு துளி ஆகும் என்பதை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க அப்படின்னு. யார் பார்ப்பாங்க, எத்தனை பேருக்கு தெரியும், ரொம்ப குறைவானவங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு. ஒரு துளி அல்லது வந்து ஒரு ஒரு நீரினுடைய ஏதோ ஒன்று ஒன்றில் போய் கலந்த உடனே தன்னா தன்னுடைய இடம் இல்லாமல் போகிறத எல்லா இந்த ஞானத்தை பேசுகிற எல்லா இலக்கியங்களும் இதை ஒரு உதாரணமாக சொல்லுது. தாவோலோ தாவோ படிக்கும்போது அதில் ஒரு வரி இருக்குது, தண்ணீர் எதனோடும் சேரும்போதும் தன்னை முழுமையாக அதையோடு ஒப்பு கொடுத்துக் கொள்கிறது, யாரும் தண்ணீரை பார்த்து பொறாமை கொள்வதில்லை என்று. அப்போ யோசித்து பார்த்தா தண்ணீரை பார்த்து யாராவது ஒரு பொறாமைப்பட முடியுமா என்ன? ஆனால் எதோடு சேரும்போதும் தண்ணீர் முழுமையாக தன்னை கரைத்துக் கொள்கிறது. ஒரு வகையில் இதெல்லாமும் இப்போ கபீரோ தாவோவோ அல்லது நாம் படிக்கக்கூடிய இந்த மெய் இலக்கியங்கள் எல்லாமும் சமயங்கிற ஒன்றை நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டே கூட இந்த ஞானத்துக்குள்ளே போகலாம், அடையலாம் அப்படிங்கிறதா தான் தோணுது. நான் வந்து அறிவியலை நம்புகிற அறிவியல் யுகத்தினுடைய ஒரு மனிதனாக இருக்கேன். என் பிள்ளைகள் அந்த யுகத்தில் தான் வாழ்கிறாங்க. அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பழைய ஒரு நூறு வருட ஐநூறு வருட மனிதர்களுக்கு போ இருந்தது போல் ஒரு பெரிய மெய்த்தேடல், அந்த மெய்த்தேடலினுடைய உச்சங்களை அடைவதற்கான பழக்கங்கள்லாம் இல்லை. ஆனால் அவர்கள் என்ன நம்புகிறார்கள் அப்படின்னா, தான் யாருங்கிறத பற்றி அவர்களுக்கும் ஏதோ ஒரு கேள்வி இருக்குது.
அந்த கேள்வியை அவர்கள் எதிர்கொள்கிற விதத்திற்கு அதுக்கு விடையளிக்கக்கூடிய பதில்கள் நிறைய தேவைப்படுது. கபீர் போன்றவர்கள் அதுக்கு பதில் அளிக்கிறாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். நான் ஜப்பானுக்கு போயிருந்தபோது அங்கே இருக்கக்கூடிய காமகுரா புத்தரை பார்க்க போனேன். பெரிய ஒரு புத்தர் சிலை இருக்குது. அந்த புத்தர் சிலையின் முன்னாடி எல்லாரும் புகைப்படம் எடுக்கிறாங்க. நாங்களும் எடுத்துக்கிட்டோம். எடுத்து முடித்த போது அவர் சொன்னார், அந்த புத்தர் சிலையினோட உள்ளே போய் பார்க்கலாம். அந்த சிலையினுடைய உட்புறத்திற்குள் நம்ம அழைத்து போகிறாங்க. உள்ள வெற்றிடம்தான், ஒரு பெரிய வெற்றிடம். வெற்றிடத்துக்குள்ளே நம்ம போகிறோம். உள்ளே போய் காட்டிட்டு வரும்போது அந்த கூட வந்தவர் சொல்கிறாரு, வெற்றிடம்தான் வெளியே புத்தராக இருக்குது. எவ்வளவு பெரிய ஒரு அனுபவத்தை எவ்வளவு எளிதாக செய்திடுறாங்க பாருங்கள். நாம் பார்த்து பிரமிக்கக்கூடிய ஒரு உலகினுடைய மிகப்பெரிய புத்தர் ஒரு வெற்றிடம். ஒரு வெற்றிடம்தான் உருவம் எடுக்கிறது, வெற்றிடம்தான் ஒரு பெரிய தோற்றமாக மாறுதுன்னு. இந்த அனுபவத்திற்கு ஒருவரை சொல்லும் பொழுது அவர்களிடம் அனுபவத்தை சொற்களை கடந்து சொல்லிட முடியுமா, சொற்களை கடந்து தெரியப்படுத்திட முடியுமா அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அங்கே ஜப்பானிய கவிதை ஒன்றில் ஒரு வரி படித்தேன். என்ன அப்படின்னா, ஒரு மலர் தன்னளவில் முழுமையாக இருக்கிறது, வாசனையோடு இருக்கிறது, அது எதையும் சொல்வதில்லை அப்படின்னு. அது எதையும் சொல்கிறதில்லை. ஆனால் ஒரு மலர் முழுமையாக இருக்கிறது, அது வாசனையோடு இருக்கிறது. கிட்டத்தட்ட இது போல தான் கபீரை அணுகவும், கபீரை பார்க்கவும், கபீரை வந்து ஒரு நுகரவும் அப்படி தான் முடியுது. அப்போ புலன்களின் வழியாகத்தான் நம்ம கபீரை உள்வாங்கிக் கொள்ள முடியும். புலன்களினுடைய கிளர்ச்சிகளை தான் அவர் வந்து தொடர்ந்து பாடுறாரு, பேசுகிறாரு, விதவிதமாக சொல்கிறாரு. அது ஒரு மனிதனுக்கு அவனுடைய தன்னுடைய தன்னை உருவாக்குவதில் அந்த புலன்களுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருப்பதனால அவர் இதெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு தான் பார்க்குறேன். இந்த மொழிபெயர்ப்பினுடைய சிறப்பாக நான் கருதுவது என்ன அப்படின்னா, பெருமளவு இவர்கள் வைஷ்ணவ மரபில் வரக்கூடிய சொற்களையே பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக ஆழி அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்கிறாங்க, அரி அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. கே படிக்கும்போது ரொம்ப தமிழில் இருக்கக்கூடிய நேரடியாக நீங்கள் ஒரு பாசுரம் படிப்பது போன்ற அவ்வளோ ஒரு நேர்த்தியை பார்க்க முடியுது. செங்கதிற்கு இதற்காகவே நான் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோ ரொம்ப அந்த சொற்கள்லாம் ஆங்கிலத்தில் படிக்கும்போது வேறையாக இருந்தது. ஹரி அப்படின்னு சொல்கிற சொல் இருக்குல்ல, அதை ஹரின்னு சொல்லும் போது உடனடியாக மாறிடுது. நிறைய ரொம்ப அதுக்கு எவ்வளோ மெனக்கெட்டுருக்காருன்னு எனக்கு தெரியுது. இந்த கவிதைகளில் இருக்கக்கூடிய இந்த சொற்கள் ஒவ்வொன்றையும் அவ்வளவு கவனமாக எடுத்து அவங்க கோர்த்துருக்குறாங்க. நிறைய இடங்களில் அது தமிழ்லேயே நேரடியாக எழுதப்பட்ட ஒரு கவிதையை போல தான் இருக்குது. மற்றபடி கபீரை வந்து பாடி கேட்பதை நானும் நிறைய கேட்டேன். கேட்கும்போது மொழி புரியாமலே நம்ம ஏதோ ஒரு உணர்ச்சி பூர்வமாக அதில் போய் ஒன்றிணைகிறோம், நாம் நம்மளை கரைச்சிக்கிடவும் கரைச்சிக்கிட்ட தான் இருந்தது. இந்த மாதிரியான ஒரு புத்தகம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு இளம் வாசகனோட கையில் போய் கிடைக்கும் போது அவனுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, அவன் இதில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பெரிய ஞானத்தை நோக்கி போவானா அல்ல அந்த பாதைகள்லாம் அவனுக்கு உண்டான்னு தெரியாது. ஆனால் அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னால், நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய அன்றாட நெருக்கடிகள் மட்டும்தான் வாழ்க்கை இல்லை.
இதனுடைய தினப்பாடுகள் மட்டும்தான் வாழ்க்கை இல்லை. இதை தாண்டி நமக்கு செய்கிறதுக்கும் சொல்கிறதுக்கும் நகர்ந்து போகிறதுக்கும் இன்னும் நிறைய இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த கவிதைகள் உணர்த்ததாக நான் நம்புகிறேன். இப்படி ஒரு மொழிபெயர்ப்பை செய்ததுக்கும் மிக அழகான நூலாக்கியதற்கும் அந்த மாதிரியான ஒரு நூலை மிக சிறப்பாக வெளியிட்டதற்கும் செங்கதிருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.